Hello மக்களே, ஒரு எரிகல் பூமியை மோதுனா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருப்போம். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட மோதுனா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருப்போம். ஆனா ஒரு மொத்த கேலக்சியே இன்னொரு கேலக்சியோட மோதுனா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும்ல. அதுதாங்க இப்போ நடந்துட்டு இருக்கு. எஸ், யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க மில்கிவே கேலக்சி இன்னொரு கேலக்சியோட மோதி இருக்கதை ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனித கண்கள் இதுவரைக்கும் பார்த்திடாத நம்ம மில்கிவே கேலக்சியோட த்ரீ டி வியூ, அதாவது முப்பரிமாண தோற்றத்தை காமிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Join the W H Y crew. Ask more. Disquirrel more.
பொதுவாக நம்ம செல்ஃபி எடுக்கணும்னா நம்ம மொபைலை கொஞ்சம் தள்ளி வச்சு செல்ஃபி எடுப்போம். இதுவே இந்த உலகத்தையே செல்ஃபி எடுக்கணும்னா ஒரு சேட்டலைட்ல கேமராவை வச்சு ஸ்பேஸுக்கு அனுப்பி எடுக்கலாம். ஆனா நம்ம சூரிய மண்டலமே அடங்கி இருக்கிற இந்த மில்கிவே கேலக்சியவே செல்ஃபி எடுக்கணும்னா முடியுமா? இது வரைக்கும் மனுஷன் உருவாக்கின எந்த ஒரு உபகரணமும் நம்ம மில்கிவே கேலக்சியை தாண்டி போனதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல நாசாவால லான்ச் பண்ணப்பட்ட வாயேஜர் ஒன்னுங்கிற ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் நம்ம சூரிய மண்டலத்தை தாண்டி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது பில்லியன் கிலோமீட்டர் நம்ம பூமியிலிருந்து தூரமா போயிருக்கு. ஆனா இன்னும் மில்லியன் வருஷம் ஆனாலும் இந்த வாயேஜர் ஒன்னால நம்ம மில்கிவே கேலக்சியை தாண்டி போக முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப நினைச்சு பாருங்க நம்ம கேலக்சி எவ்வளோ பெருசுன்னு. ஸோ நம்ம மில்கிவே கேலக்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வெளியில ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்பி ஃபோட்டோ அனுப்பிலாம் தெரிஞ்சுக்க முடியாது. உள்ள இருந்தே கேலக்சியோட பல பாகங்களை ஸ்கேன் பண்ணி கம்ப்யூட்டர்ல ஜென்ரேட் பண்ணி தான் தெரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்க மில்கிவே கேலக்சியோட ஃபோட்டோஸ் எல்லாம் பெரும்பாலும் டூ டைமென்ஷனல் ஃபோட்டோஸ் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் மாதம் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியால் லான்ச் பண்ணப்பட்ட காயா ஸ்பேஸ் டெலஸ்கோப் நம்ம கேலக்சியோட த்ரீ டைமென்ஷனல் வியூ, அதாவது முப்பரிமாண தோற்றத்தை மனிதர்களுக்கு முதன்முறையாக எடுத்து காட்டியிருக்கு. இதுக்காக ரெண்டு பில்லியன் ஸ்டார்களையும் கிரகங்களையும் மூணு ட்ரில்லியன் வாட்டி ஸ்கேன் பண்ணி இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே ஒரு பெஸ்ட் டீடைல்டு இமேஜை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஸோ சீட் பெல்ட்ஸை போட்டுக்கோங்க. மனிதர்கள் இது வரைக்கும் யாருமே பார்க்காத அந்த மில்கிவே கேலக்சியில தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம்.
Can't take an actual photo. But thanks to our Gaia spacecraft, scientists have built the most accurate three D map of regions where stars are forming in our Milky Way. This map is based on Gaia's observations of forty-four million ordinary stars and eighty-seven O-type stars. These star-forming regions are well studied. Many telescopes have captured stunning images of them. But now, for the first time, we know what they look like in three dimensions and from an outside perspective. This new animation reaches out to four thousand light years from the Sun, giving us our best ever three D views of where stars are born in our cosmic neighborhood.
இது மூலமா நம்ம கேலக்சியில இருக்க நீளமான ஒளிவட்டத்தையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய படிமச் சுருள்களையும் ஆழமா நம்மளால ஆராய்ச்சி பண்ண முடியும். அப்படி ஆராய்ச்சி பண்ணதுல தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சிக்கியிருக்கு. நம்ம கேலக்சியில உருக்குலைந்த நிலையில காணப்படுற வட்டுக்களை வானியலாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரியான வட்டுக்கள் ஒரு கேலக்சி இன்னொரு கேலக்சியோட மோதும் போது தான் காணப்படும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வட்டுக்கள் நம்ம கேலக்சியை நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப வேகமா சுத்தி வரதா சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி மொத்தம் ரெண்டு கேலக்சி நம்ம மில்கிவே கேலக்சியோட மோதி இருக்கு. ஒன்னு விர்கோ ரேடியல் மெர்ஜர்னு சொல்லப்படுற கேலக்சி. இது ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேலக்சியில மோதி நம்ம கேலக்சியோடவே சேர்ந்துருச்சு. அதுக்கான ஆதாரம் தான் இந்த ஓடு வடிவத்துல இருக்கிற நட்சத்திரங்களின் கூட்டமைப்பு. இன்னொரு பெரிய மோதல் பத்து பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி கேயா என்சிலேடஸ்னு சொல்லப்படுற கேலக்சி நம்ம கேலக்சியோட மோதினது தான். அப்படி மோதும் போது நம்ம மில்கிவே கேலக்சியோட வடிவத்தையே அது மாத்திருச்சுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு தீவிரமான மோதலா அது இருந்திருக்கு. இப்போ கண்டுபிடிச்சிருக்க உருக்குலைந்த நிலையிலான இந்த வட்டுக்கள் ஒருவேளை நமக்கு பக்கத்துல இருக்க சாகிட்டாரியஸ்ங்கிற டுவார்ஃப் கேலக்சி நம்ம மில்கிவே கேலக்சியோட மோதிட்டு இருக்கிறதுனால ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மோதலால நம்ம உலகத்துக்கு எந்த விதமான ஆபத்து இருக்குன்னு போக போக தான் தெரியும். இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.